ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக ஒயிட் கலர்லேயும் பிங்க் கலர்லேயும் சாமி சிலைக்கு சாமி அலங்காரத்துக்கு எப்படி மாலை ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபோட்டோ போட்டிருக்கிறோம் பாருங்கள். நம்ம இப்போ ரெடி பண்ணுற மாலை அம்மனோட அலங்காரத்துக்கு தான். அம்மன் கோயிலில் பூஜை பண்ணுற எங்கள் அண்ணா இந்த மெத்தடில் வேணும் அப்படின்னு கேட்டு ரெடி பண்ணினது தான். இதுக்காக ஒயிட் கலர் சாமந்தி பூவும் பிங்க் கலர் ரோஸ் எடுத்துக்கோங்க. பிங்க் கலர் கிடைக்கலனா ரெட் கலர் கூட எடுத்துக்கோங்க. நார்மல் சைஸ் ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. மாலை எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி ரோஜா பூவோட காம்போ, சாமந்தி பூவோட காம்போ ஊசியில் சென்டராக பார்த்து கோர்த்துக்கிட்டு லாஸ்ட்டில் இந்த மாதிரி முடிச்சு மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து ஆண்டாள் மாலை மெத்தடு தான். ஆண்டாள் மாலை மெத்தடில் ரெடி பண்ணிக்கிறது தான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி மெத்தடில் ரெடி பண்ணலாம். முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் காம்பெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கோர்க்க போகிறது பார்த்திங்கன்னா மாலையோட குஞ்சம் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக பாருங்கள், பன்னீர் ரோஸை இந்த மாதிரி காம்பை கட் பண்ணிவிட்டு ஊசியில் கீழ் பக்கமாக பார்த்த மாதிரி கோர்த்துக்காங்க. சென்டராக பார்த்து கோர்த்துக்காங்க. இந்த மாதிரி பாருங்கள், சென்டராக பார்த்து நம்ம காம்பு கட் பண்ணோம் இல்லைங்களா, அதில் சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கோர்த்து நூலை நகர்த்திக்கோங்க. இந்த மாதிரி கீழே பார்த்த மாதிரி ஃபஸ்ட்டு கோர்த்துட்டு அடுத்து ரவுண்டாக கோர்த்துக்கலாம். பன்னீர் ரோஸுங்கிறதுனால ரோஸ் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அதை பாருங்கள், நம்ம இப்போ தக்காளி ரோஸ், அதாவது அந்த ரெட் கலர் ரோஸ் குட்டி குட்டியாக இருக்கும் இல்லைங்களா, அந்த ரோஸில் நீங்கள் கோர்க்கிறதுனா ரவுண்டாக 5 ரோஸ் கோர்த்துக்கோங்க. பன்னீர் வந்துட்டு பெரிய ரோஸாக இருக்கிறதுனால ரவுண்டுக்கு 3 ரோஸ் மட்டும் கோர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெடித்த ரோஸாக எடுத்து எங்கேயும் கேப் இல்லாமல் இந்த மாதிரி ரவுண்டாக கோர்த்துக்கோங்க. பாருங்கள், எங்கேயும் கேப் இல்லை, 3 ரோஸ்லேயே ஃபில் ஆகிடுச்சு ஒரு ரவுண்டு. அடுத்து காம்பை கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஊசியில் மேலே பார்த்த மாதிரி கோர்த்துக்கோங்க. சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. பன்னீர் ரோஸ் கோர்க்கும் போது நம்ம கவனமாக கோர்க்கணும். அதோட காம்பு வந்துட்டு படப்படன்னு ஒடிகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து கோர்த்துக்கோங்க. ஆனாலும் ஈஸியாக ஊசியில் கோர்க்க முடியும். இந்த மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி கோர்த்துட்டு அடுத்து சாமந்தி பூ கோர்த்துக்கலாம். இது வந்து மாலையோட குஞ்சத்துக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்குது. அடுத்தது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம ஒயிட் கலர் சாமந்தி பூவை இந்த மாதிரி காம்பை கட் பண்ணிவிட்டு எந்த இடத்துல காம்பு கட் பண்ணமோ அந்த இடத்துல இந்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பூவாக கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கங்க. அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு பூவாக கூட கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கங்க. நம்ம இது வந்து மாலை ஃபுல்லாகவே எந்த இடத்துலையுமே பூ கட்டுற மெத்தடில் கட்ட தேவையில்லை. அதனால் பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி ரெடி பண்ணலாம். ஊசி வந்து இந்த மாதிரி பெரிய ஊசி தான் தேவை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நார்மலாக சின்ன ஊசியிலே இந்த மாதிரி ரொம்ப அழகாக ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பூவாக நான் கோர்த்துக்கிறேன் பாருங்கள். ரெண்டு ரெண்டு பூவை வச்சு கோர்க்கும் போதும் நம்ம கேப்பு விடாமல் ரொம்ப போட்டுக்கிட்டு ஊசியில் அடுத்தடுத்த கண்ணி போட்டுக்கிட்டு ரொம்ப அழுத்தாமல் இந்த மாதிரி பாருங்கள், மோதிட்டு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மென்மையாக கோர்த்துக்கோங்க. அதே சமயம் கேப்பும் இருக்கக்கூடாது. சாமந்தி பூ நல்லா வெடிச்ச பூவாக இருந்தால் தான் இந்த மாதிரி கேப் இல்லாமல் மல்லிகை பூ மாலை மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாலை அம்மனோட அலங்காரத்துக்கு ரெடி பண்ணுறதுனால கரெக்டாக 1.5 அடி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் நீளத்துக்கு ஒயிட் கலர் சாமந்தி கோர்த்துட்டு பன்னீர் ரோஸு ஒரே ஒரு ரோஸை காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு மறுபடியும் 2 சாமந்தி பூ கோர்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு பன்னீர் ரோஸு நல்லா வெடித்த ரோஸாக காம்பை கட் பண்ணிவிட்டு சென்டராக பார்த்து இந்த மாதிரி கோர்த்துக்காங்க. மறுபடியும் கொஞ்சம் நீளத்துக்கு ஒயிட் கலர் சாமந்தியை கோர்த்துக்கலாம். ஒயிட் கலர் சாமந்திக்கு பதிலாக நம்ம எல்லோ கலர் கூட கோர்த்துக்கலாம். அது வந்து நான் உங்களுக்கு இன்னொரு நாளைக்கு கோர்த்து காமிக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், கரெக்டாக 1.5 அடி மாலை ரெடி ஆயிடுச்சு. நல்லா நீளமாக நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல சாமியோட கழுத்து பகுதி, இது சாமியோட கழுத்துக்கு போடுறதுனாலும் சரி அலங்காரத்துக்கு யூஸ் பண்ணுறதுனாலும் சரி நல்லா நீளமாக நூல் விட்டுக்கோங்க. அதே மாதிரி அதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கோங்க.
ரெடி பண்ணிவிட்டு அடுத்து பாருங்கள், மாலையோட கழுத்து சைடு நல்லா நீளமாக நூல் விட்டு கட் பண்ண சொன்னேன் இல்லைங்களா, இந்த இடத்துல வந்துட்டு சாமியோட நான் முன்னாடி சொன்ன மாதிரி கழுத்துக்கு போடுறதா இருந்தால் இந்த மாதிரி ஆண்டாள் டைப் மெத்தடில் நம்ம மாலை ரெடி பண்ணுறதுனா இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக நீட்டாக இருக்குது. நம்ம முன்னே போட்டோம் இல்லைங்களா, அந்த மாதிரி முடிச்சு வேணாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா கழுத்து சைடு கேப்பே இல்லாத மாதிரி இந்த மாதிரி ஒட்டி முடிச்சு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா தான் நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அதனால தான் முன்னாடியே சாமி சிலையோட ஃபோட்டோ உங்களுக்கு போட முடிஞ்சுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். Thank you.